இன்றைக்கி நம்ம ஃபேமிலி கூட ஒன் டே டூர் போகலாம்னு வண்டியில் ஏறி குற்றாலம் கிளம்பியாச்சு. நம்ம பாதி தூரம் போனதும் டீ குடிக்கக்காண்டி ஒரு பேக்கரியில் இறங்கணும். இந்த பேக்கரிக்கு முன்னாடி சிறுவர்கள் விளையாடுறதுக்காண்டி ராட்டினம், சறுக்கு, ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே சிறுவர்கள் மட்டும்தான் விளையாடணும்னு தெரியும். ஆனால் நம்ம தம்பிமார் விளையாடுறத பார்க்குறப்ப நம்ம மனசும் கேட்கல. நம்மளும் போய் ரெண்டு சறுக்கு சறுக்கிடலாம்னு சறுக்கிட்டு அப்புறமா வண்டியில் வந்து ஏறியாச்சு. வண்டியில் ஏறி நம்ம குட்டீஸ் எல்கான்னு ஒரு சித்துக்கிட்ட நம்ம கொஞ்ச நேரமாக பேசிக்கிட்டு அப்புறமா ஃபன் பண்ணி ஜாலி அடிச்சுக்கிட்டு ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்து இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கு பச்சையும் பசுமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே குற்றாலம் போய் சேர்ந்ததும் நம்ம களவாணி நண்பர்களை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காண்டி போய் உட்கார்ந்தா அந்த கேப்பில் ஒரு களவு நடக்குது. நம்ம மனுஷன் கூட இப்படி திருட மாட்டான். குற்றாலத்துக்கு வரக்கூடியவங்க திருடங்கிட்ட இருந்து உங்கள் உடைமைகளை பாதுகாக்கங்களே இல்லையோ, இவனுக்கிட்ட இருந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும். நம்மளும் காலையில் டிஃபனை முடிச்சுட்டு குளிக்கக்காண்டி அருவிக்கு போனோம். அங்கே பயங்கர க்ரௌடு. இது சம்மர் டைம்னால தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக குற்றாலத்தில் ஒரு குளியலை போட்டு அப்புறமா ஐந்தருவிக்கு போனோம். இதோட நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.